Rishika Vignesh Ram, Nithisha Vignesh Ram, Kiretha Sri Vinod, Arunadevi Marimuthu.
காசினிக்கு அடுத்து ரிஷிகா வாங்க. ரிஷிகா எங்க இருக்கீங்க? ரிஷிகா அடுத்து நீ கிரீதா வாங்க. வாழ்த்துக்கள். அருணாதேவி வாங்க. வாழ்த்துக்கள். அனுசியா வாங்க. அனுசியா எங்க இருக்கீங்க? அனுசியாவா நீங்க? அடுத்து யார் இருக்கா? இசக்கி பாரதி வாங்க. அனுசியா, இசக்கி பாரதி. நீங்க எதுக்கு வரீங்க? அனுசியா வாழ்த்துக்கள். டிக் பண்ணுப்பா. இசக்கி பாரதி வந்துட்டீங்களா? உங்க பேர் என்ன? வாழ்த்துக்கள் இசக்கி பாரதி. ஓகே. சோபியா வாங்க. சோபியா, சோபியா வாங்க. வாழ்த்துக்கள். சோபியா டிக்கு. மேகா வாங்க. வாழ்த்துக்கள். ரித்திகா வாங்க. ரித்திகா யாரு? நீங்களா? வாழ்த்துக்கள். உங்க பேருப்பா? சோபியா எங்க இருக்கு? சோபியா யாரு வானா? பாலமுருகன் சோபியா இந்த இருக்கு, இந்த இருக்கு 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 இருக்கு. ஆ வாழ்த்துக்கள். ஆமாமா. மிருத்திகா வாங்க. மிருத்திகா பார்த்திபன். பார்த்திபன் பொண்ணா? வாழ்த்துக்கள். அடுத்து கசி கசிதா வாங்கப்பா. கசிதாவா? வாழ்த்துக்கள். கசிதா அடுத்து முனிய கணிசிகா வாங்கப்பா. முனிய கணிஷ்கா.
குடுகுடுன்னு ஓடி போனேன் பார்த்தேன்.
முனிய கணிசிகா. அடுத்து சரிகா. நீங்க யாரு? சரிகா வாங்க. சரிகாவா முனிய கணிசிகாவா? சரிகா, சரிகா வாழ்த்துக்கள். சுமித்ரா வாங்கப்பா. முனிய கணிஷ்கா டிக்கு. சுமித்ரா வாங்க. யார் பேரு? வாழ்த்துக்கள். சுமித்ராவுக்கு பிறந்த இருக்கு. காவியா வாங்கப்பா. காவியா வேல்ராஜன். அப்புறம் சாரதா பிரியா வாங்க. பேர் என்னப்பா? காவியா. வாழ்த்துக்கள். சாரதா பிரியா வாங்க. சாரதா பிரியா சகாயராஜ். சாரதா பிரியாவா? வாழ்த்துக்கள். கிமானியா வாங்க. கிமானிகா, கிமானிகா வாங்க. கிமானிகா பாலமுருகன். கிமானிகாவா? வாழ்த்துக்கள். எண்டு. அடுத்து தேன்சிகா வாங்க. தேன்சிகா நாராயண கண்ணன். தேன்சிகா வாழ்த்துக்கள்.
பிரதீக்ஷா வாங்கப்பா. பிரதீக்ஷா, பிரதீக்ஷா வாங்க. பிரதீக்ஷா மாரிச்செல்வம் நீங்க தானா? வாழ்த்துக்கள். அடுத்து தீபஸ்ரீ வாங்க. தீபஸ்ரீ, ஜீவஸ்ரீ, ஜீவஸ்ரீ வாங்க. வாழ்த்துக்கள். அடுத்து கதினியா வாங்க. மாரி மாரிவேலு கனி கதினியா வாழ்த்துக்கள். ரோசினி வாங்க. ரோசினி விஸ்வநாதன், ரோசினி விஸ்வநாதன் வர வர. அடுத்து நித்யா சக்திவேல். வாழ்க வளமுடன் ரோசினி. யாருக்கு வந்திருக்கீங்க? ரித்திகா, நித்யா, நித்யா இருக்காப்பா? நித்யா சக்திவேல் வாழ்த்துக்கள். மது லோகஸ்ரீ வாங்க. மது லோகஸ்ரீ உங்க பேர் என்னப்பா? பாரிவேந்தனா? இன்னும் வரலையே, வெயிட் பண்ணுங்க. என்னப்பா? மதுலேகாஸ்ரீ ஆ வாழ்த்துக்கள். மதுரை நிஷா நந்தினி வாங்க. செல்வவேல் நிசாந்தினி வாழ்க வளமுடன். நிசாந்தினி டிக்கு. அபிக்ஷா வாங்க. அபிக்ஷா ஆறுமுகம், அபிக்ஷா ஆறுமுகம் வாங்க. அடுத்து சீவிதா ஆறுமுகம் வாங்க. அபிக்ஷாவுக்கா பார்த்து வாழ்த்துக்கள். சீவிதா நீங்க தானே? மக்களை பெற்ற மகாராணி. அடுத்து அபர்ணா வாங்க. அபர்ணா மாரிமுத்து, அபர்ணா மாரிமுத்து. சோலை ஸ்ரீ முத்து கணேசன் உங்க பேருப்பா? அபர்ணா மாரிமுத்து டிக்.
இல்லை, இதுக்குள்ள
சோலைஸ்ரீ வாங்க. சோலைஸ்ரீயா பெரியம்மா மகா பாப்பா இருக்காங்க. வாழ்த்துக்கள். சோபனா வாங்க. சோபனா பொன்னுலிங்கம். சோபனாவா? வாழ்த்துக்கள். இது டிக்கு. லட்சியா ராமகிருஷ்ணன், லட்சியா ராமகிருஷ்ணன் வாழ்த்துக்கள். மனோமதி முருகேசன் வாழ்த்துக்கள். மனோன்மதியா வாழ்த்து. கீர்த்தி வாங்க. கீர்த்தி யாரு? கீர்த்தி அப்பா பேர் சொல்லுங்க. இளையராஜா.
வேலை பார்க்குறீங்களா இல்லை வீட்டில் இருக்கீங்களா?
கீர்த்தி இளையராஜா.
ம்.
வேலை பார்க்குறீங்களா இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோமா?
வேலை கடையிலேயே கடையிலேயே வேலை பார்க்குறேன்.
அனுசியா முனியசாமி,
கடையில தான் வேலை பார்க்குறேன்.
அனுசியா முனியசாமி வாங்க.
எந்த கடையில் இருக்கீங்க?
அடுத்து இசக்கி பிரியா மாரியப்பன்.
ஆ,
எங்கள் அப்பா கடையில் தான்டா இருக்கேன்.
என்ன பேருப்பா?
எங்கே இருக்கு?
இசக்கியா வாழ்த்துக்கள்.
உங்கள் அப்பா கடை பக்கத்துல தானடா இருக்கு, பார்த்தது இல்லையா?
உங்களை பார்த்து
அடுத்து அனுசியா வாங்க.
நாளைக்கு இருப்பீங்களா?
வரல.
சங்கர்.
என்னது? பாத்திர கடையா? நகைக்கடையா? என்ன பெரியாதானே? என் நண்பன் அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சாப்புலேருந்து நண்பன்.
வா உள்ள வா.
படித்து பெரிய ஆள் ஆகிட்டேன், நான் படித்து முட்டையாகிட்டேன். நண்பா.
வெரோனிகா, வாழ்த்துக்கள்.
உன் கிளாஸா?
யாரு? எங்க?
என் கிளைவன்.
அந்த பிள்ளை ரெண்டு.
கை தட்டுனுங்க.